எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம நண்பரோட அண்ணனோட குழந்தைக்கு பர்த்டே. ஆக்சுவலாக அந்த ஃபங்க்ஷன் தான் போயிருந்தோம். அந்த ஃபங்க்ஷனுக்கு மெயினாக வந்து நம்ம நிரவி எம்எல்ஏ மரியாதைக்குரிய நாகை தியாகராஜன் ஐயா வந்தாங்க. நான் வீடியோஸ்லாம் எடுத்திருந்தேன். சிறப்பாக ஃபங்க்ஷன் நடந்துச்சு. ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஒரு நண்பர் போய் அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சார். ஆக்சுவலாக நான் பார்த்தேன், நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். நிறையா வேணால் பொதுவாக நம்ம வந்து மீடியாவில் இருக்கிறனால யூடியூப் சேனலுக்கு நிறைய வீடியோஸ் பார்ப்போம். ஆக்சுவலாக அங்கே நிறைய எடுப்பாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு இடத்துல நல்லது செய்ய போனால் வீடியோ எடுத்து போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. சரி, நான் வந்து இயற்கையாக பார்த்தேன். இது அதை இந்த விஷயத்த சொல்கிறேன். வெளியே வந்தோம்னா ஒருத்தர் லைட் எரியல, அந்த சாலையில் குழந்தைக்கு பர்த்டே இருக்கக்கூடிய நண்பர் ரோடு போடல அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையை வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக இன்னொரு விஷயம்னா லைட்டிங் மேட்ரு பேசியிருந்தேன். பேசின உடனே நாகத்தியாகராஜன் ஐயா அங்கிருந்த ஃபோன் போட்டு நான் அதை பேசியிருக்கேன், ஒரு அதிகாரிக்கு ஃபோன் போட்டு பேசி பக்காவாக அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னால் அவர் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக ஆனார். இது வந்து உடனே நடந்த விஷயம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. உடனே எனக்கு மனசுக்கு ஒன்று பட்டுச்சு. நானும் வந்து போயிட்டு நாகத்திராஜன் எம்எல்ஏ அவர்களை போய் கை கொடுத்துட்டு சன்னாலாகினான். என்ன சொல்லுங்க தம்பி அப்படின்ட்டு நான் சொன்னேன், சார் வந்து எங்களுக்கு வந்து முத்துக்குள்ள குளம்வாங்க, அது ஒரு குளம், அப்புறம் பின்னாடி ஒரு குளம், ரெண்டுமே ரொம்ப கலீஜாக இருக்குது. அதேமாதிரி வந்து குட்டை எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு குளம் இருக்குது, அதுவும் வந்து மோசமான முறையில் இருக்குது. அந்த குளத்தெல்லாம் நீங்கள் சரி பண்ணி கொடுக்கணும். ஏன்னா பிள்ளைகள் நடந்து போகும்போது பாம்பு வருது, பாம்புலாம் கிராஸ் பண்ணுது, பெரிய பிரச்சனையாக இருக்குது. நல்ல பாம்பே வருது, அது பெருசு, காலுக்கு ஒரு பையன் மேலே ஏறிடுச்சு, என் பையன் மேலே ஏறிடுச்சு. நான் போகும்போது எத்தனையோ வாட்டி பார்த்துட்டேன். இதனால வந்து உயிரிழப்பு ஏற்படும் சார், நீங்கள் வந்து எப்பயாச்சும் எனக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. மரியாதைக்குரிய எம்எல்ஏ நாகத்தியாகராஜன் வந்து என்கிட்ட சொன்னாப்புல, இதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க இஸ்மாயில், கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டாரு. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன்னா, இன்னொரு விஷயம் கேட்க நினச்சேன். ஃபஸ்ட்டு ஒன்றை முடிப்போம், இதை முடிச்சு சால்வ் ஆன பிறகு ஆடு சால்வ் ஆகிட்டு இருக்கும். அதில் எப்படின்னா அவர் சொல்லிட்டாப்புல, நீங்கள் என்ன ஆகணும் நீங்கள் சொல்லுங்கள், ரோடு ஃபுல்லாக அங்கே ஃபுல்லாக இது பண்ண சொல்லுங்கள். அடுத்த நாள் நான் ஓட்டு கேட்டால் நீங்கள் வந்து ஓட்டு போடணுமே, அதனால உங்களுக்கு எல்லாத்தையும் நான் செஞ்சு கொடுத்துட்டு தான் நான் எலெக்ஷன் நிப் நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல நாகத்தியாகராஜன். அது வரைக்கும் அவருக்கு ஒரு சல்யூட்டு, ஓகேவா. ரெண்டாவது விஷயம் என்ன கேட்க போகிறேன்னா, டைமிங்கில் போயிட்டாப்புல இந்த வீடியோவில் நானும் இப்போயே கோரிக்கையாக வச்சுக்கிறேன். நிரவிக்கு வந்து பஸ்ஸு வசதி இல்லாமல் இருக்குது, ஓகேவா. ஒரு பஸ் தான் வருது, அதுவும் ஸ்கூல் போகிற பிள்ளைகளோ அந்த அப்படி வருது கழிப்பான், டைமிங்ஸ் எனக்கு தெரில. ஆனால் நிரவிக்கு நாகப்பட்டினம் வரைக்கும் போகிறது வந்து முதல் சாலையிலேருந்து சுற்றி ரெண்டாவது சாலையில் போகணும், ரெண்டாவது சாலையில் வந்து உள்ள சாலையில் வந்து போகணும். பஸ் வசதி பஸ் வசதி இல்லாமல் மக்கள் நிறையா பேர் அவதிப்படுறாங்க, ஓகேவா. ஈவினிங்கில் வந்து டாக்டர் வீட்டுக்கு போகிறதுக்கு, நான் ஒரு ஆட்டோ டிரைவர் தான் ஆக்சுவலாக. ஈவினிங் டாக்டர் வீட்டுக்கு போகிறதுக்குலாம் வந்து ஆட்டோ நிறையா புக்கிங் ஆகிடுது, போக முடிய மாட்டேது. குழந்தைய அவசரமாக ஒரு பிளானிட்டே அவங்க போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு நான் போராடலான்னு இருக்கேன். போராடணும்னா போராட்டங்கள்லாம் மெரினா பீச்சில் உட்காரலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம நாகத்தியாகராஜ் எம்எல்ஏ ஐயாட்ட சொல்லிட்டு வச்சுங்களேன், வேலையை முடிஞ்ச மாதிரி சொல்லியிருக்கேன். பஸ் வசதி கண்டிப்பாக எங்களுக்கு வந்தே ஆகணும். ஓகேவா? எப்படி சிஆர்சி பஸ் ஒன்று கரெக்டாக நானூற்றி நாற்பத்தி நாலு சம்திங் ஒரு கும்பகோணம் வண்டி ஒன்று நைட்டில் கரெக்டாக போகுது வருது, அந்த டைம் சூப்பராக பண்ணுது. ஏன் ப்ரைவேட்டுக்காரங்க பண்ண மாட்டாங்க இந்த பஸ்ஸை? முருகன் பஸ் இருக்குது, திருமுருகன் ஐயா பஸ் இருக்குது, ஏகப்பட்ட பஸ் இருக்குது. நிரவிக்கு பஸ்ஸு தேவை. ஓகேவா? கண்டிப்பாக பஸ்ஸை விடுங்க. அதேமாரி இந்த குளத்தெல்லாம் சுத்தம் பண்ணிடுங்க. ஓகேவா? நான் அந்த குளத்தெல்லாம் ஷார்ட்ஸ் எடுத்து இன்றைக்கி போடலான்னு இருக்கேன். அவ்வளோ மோசமாக இருக்குது. பாம்புகள் வருது நைட்டில், பகல்லையே பாம்பு கிராஸ் ஆகுது, நைட்டில் கிராஸ் ஆகணும்னு அவன் நினச்சி பாருங்க. பாம்புங்கிறது வந்து ஒரு மழை பெஞ்சா வரும் போகணும், ஆனால் கலீஜாக இருக்குது. ஓகேவா? அந்த இடத்துல மேஞ்சா கூட தெரியாது உங்களுக்கு, அங்கே ஏறி வந்தால் கூட தெரியாது, அந்த மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இதை சரி பண்ணி கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நிறைய மக்கள் திருப்பட்டினம் தொகுதி உள்ள உள்ளவங்க எல்லாருமே ஷேர் பண்ணி கொடுங்க. பஸ் வசதி கண்டிப்பாக நமக்கு தேவை. குளத்தை சுத்தம் பண்ணி ஆகணும். இதுக்கு நான் முழு மூச்சாக நான் வந்து போராடுவேன். இந்த அடுத்த எலெக்ஷனுக்குள்ளே இது சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி எம்எல்ஏ நாகத்தியாகராஜ் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு கூட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க பேசின வீடியோஸ்லாம் என்கிட்ட இருக்குது. ஆக்சுவலாக நான் போடுறேன். நல்ல மனிதருங்க. வந்த உடனே இந்த மாதிரிலாம் உடனே செஞ்சு உடனே செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கே சொன்னாங்க, நீ நான் ஒன்று சொல்கிற செஞ்சுட்டு வா இஸ்மாயிலே, நான் அந்த குளத்தை சரி பண்ணி தரேன்டாப்ல. நான் பஸ்ஸு சொல்லல, இப்போ சொல்கிறேன். கண்டிப்பாக பஸ்ஸும் தேவை. மரியாதைக்குரிய நாக தியாகராஜன் எம்எல்ஏ அவர்களை சொல்லிக்கிறேன், பஸ்ஸு தேவை. ஓகே, நேற்று ப்ரோக்ராம் இருந்துச்சு, கச்சேரி ப்ரோக்ராம். கௌரவ ஆட்டோமொபைல்ஸு மனோஜ் ஐயா தான் நடத்தி கொடுத்தாங்க. அவங்களுக்கு கொடான கொண்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எம்எல்ஏ வந்திருந்தாங்க. சூப்பராக ஃபங்க்ஷன் இருந்துச்சு. நிறைய வீடியோஸ் இருக்குது, கண்டிப்பாக போடுறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நிறைய மக்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஓகே இன்னொரு நல்ல வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். இந்த குளம்லாம் எப்படி இருக்குங்கிறது நான் காமிக்கிறேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். மற்ற என் படம் எடிட்டிங் ஒர்க்லாம் இருக்குது, அந்த ஒர்க்கும் பார்க்கணும். ஆக்சுவலாக நான் படம் வந்து ரிலீஸ் பண்ணுறேன். ஒரு நல்ல ஒரு அவேர்னஸ் படம், ஹாப்பி நியூ இயர் ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கேன். அது செந்தில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாப்புல தேர்ட்டி ஒன், அது அப்போ சொல்கிறேன். அந்த இடத்துல ரிலீஸ் பண்ண போகிறோம். லவ்வர்ஸ் ஃபோர்டீன்த் அன்றைக்கி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் ரிலீஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஓகே, நிறைய விஷயம் தொடர்ந்து பார்ப்போம். உங்கள் ஆதரவு நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. ஓகேவா? நான் உங்கள் ஆக்டர்ஸ். ஆக்சுவலாக நான் வந்து கேட்டிருந்தேன், நான் சொன்னேன் எம்எல்ஏட்ட கேட்டிருந்தேன், நாகத்தியாராஜன்ட்ட கண்டிப்பாக நான் செஞ்சு தரேன்ட்டாங்க. இன்னொரு கோரிக்கையும் எனக்கு இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு தெரியுது. ஆக்சுவலாக இதான் ஃபைனல் வீடியோ. இப்போ நம்ம வந்து முத்துப்புல குளத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சொன்னேன் அந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட் சரி பண்ணு, அதே மாதிரி இந்த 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 வேலிலாம் வந்து பிச்சுக்கிட்டு இருக்குது. காம்பவுண்ட் சுவர் பாருங்கள், இங்கே சின்ன ஒரு கட்டையான ஒரு காம்பவுண்ட் சுவர் தான் இருக்குது. அதுக்கப்புறம் உடச்சிருக்கு, அதுக்கப்புறம் இல்லை. பைக்லாம் வேகமாக திரும்பினா அந்த ட்ரைனிங்கில் வேகமாக வந்து விழுவுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக பொதுமக்கள் நிறைய உள்ளவங்களாம் பார்த்துட்டு இருப்பீங்க. இது நம்ம என்னோட முயற்சியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த குளத்தை க்ளீன் பண்ண. அடுத்து எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு குளம் இருக்குது, மற்ற குளம் எங்கே இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது எங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மெயினாக பாம்புலாம் கிராஸ் ஆகுது. பிள்ளை உசனியா ஸ்கூல் போட்டு கமலாய் ஸ்கூல் போட்டு ஸ்கூல் விட்டு போயிட்டு வர பிள்ளைகளோ, பெருமா பெருமா கோயில், அப்புறம் இந்த சைடில் போகிறவங்க எல்லாருமே திருச்சேரி ஷார்ட்டில் போகிறவங்களும் சரி, ரொம்ப பயந்து வர வேண்டியா இருக்குது. இங்கே பெரிய பிரச்சனை பாம்பு பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு சரி பண்ணுன்னு இங்கே படித்துறையே கட்டி கொடுக்கணும்னு தான் நான் கேட்கிறேன். ஆக்சுவலாக அந்த ப படித்துறை குளத்துல உள்ள படித்துறைகள்லாம் கட்டி கொடுக்கணும். இது எப்படி பேருந்து நிற்கிது? சரி, ஓகே. அடுத்து நம்ம எங்கே பார்க்க போனால் தீன ஹார்ட்வேர்ஸில் அவங்க ஒரு பண்ணை இருக்குது. தீன ஹார்ட்வேர்ஸ் வச்சுருக்காங்க காரைக்காலில் அவங்க பண்ணை இருக்குது. குலாம் சுல் ஐயா ஒரு உள்ள பண்ணை இருக்குது. அதுக்கு பேக் சைடில் ஒரு குளம் இருக்குது. பயங்கரமாக இருக்கும். மழை பெஞ்சுன்னா அந்த இடத்துல ஆட்டோ, நானும் ஆட்டோ டிரைவர், ஆட்டோவில் வந்து போகாதீங்க, எங்கேயாச்சும் தண்ணியில் இறக்கிட போகிறீங்க அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. அவ்வளோ பாம்பு இருக்க கிராஸ் பண்ணக்கூடிய இடம் ஏரியா தான் இது. அந்த குளத்தை பார்ப்போம். அதுக்கப்புறமேல இன்னொரு குளத்தை பார்ப்போம். வேறு இன்னும் மூணு குளம் சொல்லியிருக்கேன். மூணு குளத்தையும் உங்களுக்கு கண்ணால் காமிக்கிறேன். அதுக்கு மேலே குளங்கள் இருந்தால் கண்டிப்பாக அதையும் சுத்தம் பண்ணி சொல்லிட்டேன். எம்எல்ஏ பொதுவாக கேட்டிருக்கேன். அதுக்குள்ளே ஏற்பாடுகள் நீ செஞ்சு செய்யுங்க ஸ்மெல் நான் பண்ணித்தரேன் அப்படின்றதுக்காக நான் செய்ய போகிறோம். ஃபுல் சப்போர்ட்டாக நீங்களும் இருங்க, நீங்கள் நான் இல்லை. அந்த குளத்தையும் போய் பார்க்கலாம் வாங்க. தி தீரா தீனா ஹார்ட்வேர்ஸ்க்கு அவங்க பண்ணைக்கு பேக் சைடில் ஒரு குளம் இருக்குது. ரொம்ப வருஷமாக பயங்கரமான மோசமாக இருக்குது. இது கூட பச்சை பச்சைன்னு பாசியாக இருக்குது. ஓரத்தில் சில குப்பையெல்லாம் கிடக்கு. அங்கே பயங்கரமாக இருக்கும். வாங்க பார்ப்போம்.
பாத்திமா நகர் ஏன்னா இருக்கிறதுலே ப்ராப்பராக ஹேண்ட் ஓவர் பண்ணி டெவலப் பண்ண டெவலப்பிங் சார்ஜஸ் கட்டுறது பாத்திமா நகர் மட்டும். நீங்கள் ரிமைனிங் என்ன பண்ணால் எம்எல்ஏ பண்ணால் நாற்பத்தெட்டு லட்ச ரூபா கொடுத்து அவங்க ரோடு எடுத்துட்டாங்க. நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணீங்கன்னா ரோடு இந்த நகரில் பாதி நகராக வீடு வந்துருக்கணும், டெவலப்பிங் சார்ஜஸ் கட்டிருக்கணும், அப்பதான் எடுக்க முடியும். அதனால் ஹேண்ட் ஓவர் பண்ணிங்கன்னா கூட நான் எம்எல்ஏ பண்ண கூட நான் இருக்கிற எல்லா நகரும் போகணும்னு. அதனால இது தனி ஃபிட்டிங் தனியாக போட்டுருவாங்க. நீங்கள் அது ஒன்றும் இல்லை. எப்போ நமக்கு செந்திலா திருமுருகன் யார் பார்க்குறா?
செஞ்சிருக்கான்.
செந்தில் தானே. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பாடு சாப்பாடு. அதனால் அவங்ககிட்ட சொல்லி நான் ரெகுலராக பார்க்குறேன்.
சரி
அதை நான் பார்க்க போகிறேன். இதெல்லாம் புதுசாக போடுறது, புது ஃபிட்டிங்கு, புது லைட்டு, சாங்ஷன் வாங்க.
இல்லை, நம்ம எவனாச்சும் பக்கத்தை கட்டி விட்டான்னு வைங்க.
லைட் இல்லைங்கிறது யாருக்கு தெரியும்? ஈபியில் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்களா? இல்லை, ஈபியில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அப்புறம் எப்படி ஒன்றும் இல்லை, ஈபியில் போய் அவர் என்ன கேட்குறாரு, லைட்டை ஃபிட்டிங் புது செய்ய நான் கம்ப்ளைண்ட் புக்கில் எழுதி வச்சிருக்கேன் சார், நான் பார்த்துக்கிறேன்.
நான் தான் ஆ சரி, நீ
நீங்கள் செய்யுங்க, உடனே வெளியில் வெளியில் பார்த்துட்டு இருக்க வேலையை நீங்கள் சொன்னீங்கன்னா நாளைக்கு வந்து மாட்டுவேன்.
ஆ
இதெல்லாம் இது வரைக்கும் மாட்டினதே கிடையாது.
ஆமாம் ஆமாம்
முதல் முறையாக போட்டோம். என்ன போட்டு யாருக்கு பூஜை போட்டது தானே நான் முருகன் சார் கூப்பிட்றாங்க.
நான் வந்து
தை தை மாசத்துல வேலை முடிச்சிருக்கோம். இங்கே மட்டும் இல்லை,
பொருள்
மணி வாங்கிட்டு போடுங்க.
யார் பூஜை போட்டாங்க?
ஏ விடு,
அது நம்ம ராஜாராமன்.
வாங்க தல.
ம் தம்பிங்களா? ஆ சரி சரி.
என்ன இவ்வளோ லேட்டாக வருது? பண்ணலாமா சார்? நம்ம நாகத்தோப்பு அது என்ன ஸ்டார்ட் பண்ணல சார், மெட்டீரியல் இல்லையா?
ரெடியாக போயிட்டு
ஐயா உள்ள போட்டுங்களா? நான் டபுள் சிசியா சார்? உள்ள போடுங்க. நல்லா இருக்கேம்மா. சிமெண்ட் அது சிசியா சார். வாங்க சார். சார் சார் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்க, பார்த்துங்க சார். ஓகே ஓகே சார். நான் ஒரு நிமிஷம். சிமெண்ட் ரோடு மழையினால தான் ஆரம்பிக்க ஆரம்பிக்க போகிறேன் sir. Okay sir, thank you sir.
Material வச்சா கூட
அவங்க பண்ணுவாங்க. அவன் வச்சா உடனே சிமெண்ட் ரோடுல ஆமாம் மெட்டீரியல் வைக்கிறது சும்மா இல்லை, வச்சா உடனே ஆரம்பிச்சிருவாங்க. கரெக்டாக தேடு தானே தாரில் தான் ஜல்லி பரப்பி போயிடும். இது அப்படியே கட்ட கட்டி ஆரம்பிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு கிளப் வால் கட்டுவாங்க, அவங்க ஆரம்பிச்சிருவாங்க. Thank you thank you sir.
Hi guys, நான் உங்கள் actor Ismail. அதை கண்டிப்பாக இந்த வீடியோ சேர்த்து போட்டுடலாம் அப்படின்னு தான் எனக்கு ஒரு இன்னொரு கோரிக்கை இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பஸ்ஸு போக்குவரத்து கேட்டிருந்தோம். அதேமாதிரி பஸ் ஸ்டாண்டு என்ன நிலைமையில் இருக்குது பாருங்கள், பேர்த்துக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலாக பஸ் ஸ்டாண்டு வந்து ஒரு சீரம சீரமைப்பாக இல்லை. நான் வந்து முத்துப்போல குளம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த குளம் தான் அது. ஆக்சுவலாக எவ்வளோ குப்பைகள் இருக்குது, இது எவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்குது பாருங்கள். அந்த குளமே வந்து சீரமைக்கணும் அப்படிங்கிறது தான். இதான் முத்துப்போல குளம் அப்படிங்கிறது. எய்த்த மாதிரி கிராஸ் பண்ணி பாம்புலாம் அந்த ரோட்டில் வந்து கிராஸ் பண்ணி இங்கேருந்து பாம்பு போகுது. ஓகேவா, இங்கே அரச புரசெல்லாம் கிளம்பி இங்கேருந்து கிளம்பி இந்த குளத்துக்கு போகுது. இது ஒரு தடுப்பு சுவர் மாதிரி வச்சிருக்கலாம். ஆக்சுவலாக இல்லாமல் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ வேகமாக வந்தால் கீழே விழுந்தா என்ன ஆகும், பிரச்சனை ஆகாமல். ஒரு தாத்தா வராரு, அவர்கிட்ட கேட்போம். நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா? நீங்கள் படம்
இந்த குளத்தை ஏன் சுத்தம் பண்ண மாட்டுறாங்க தாத்தா, என்ன காரணம்?
அது கவர்மெண்ட்டை சொல்லுங்கள்.
ஆ அதான் பேசிகிட்டு இருக்கேன். ஆ உங்களுக்கு சுத்தம் பண்ணால் பாம்புலாம் கிராஸ் ஆகுது, நைட்டில் நடக்க முடியல.
ம் கவர்மெண்ட்டை சொல்லுங்கள். ஆமாம், ரெண்டா ரெண்டாவது வந்து போட்டோ பிடிக்க வரீங்களா?
நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
எனக்கு
ஆ இல்லை இல்லை, பாம்பு பாம்பு வந்து கிராஸ் ஆயிருக்கா பார்த்துருக்கீங்களா?
படம் எடுக்க. சரி, நான் சொல்கிறேன்.
பாம்பு
ஆ போகுது, இப்படியே அடிச்சு போட்டு போகிறானு எல்லாம்.
நடந்து போகும்போது போகுது.
ம் போகுது. ஆ
இது வந்து தடுப்பு சுவர் இருந்தால் சேஃப்டியாக இருக்கும். ஏன்?
ம் சரி. ஆ.
ஆ சரி, ஓகே, வாங்க வாங்க. இப்போ நம்ம வந்து முத்துப்புல குளத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சொன்ன அந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட் சரி பண்ணணும். அதே மாதிரி இந்த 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 வேலிலாம் வந்து பிச்சுக்கிட்டு இருக்குது. காம்பவுண்ட் சுவர் பாருங்கள், இங்கே சின்ன ஒரு கட்டையான ஒரு காம்பவுண்ட் சுவர் தான் இருக்குது. அதுக்கப்புறம் உடச்சிருக்கு, அதுக்கப்புறம் இல்லை. பைக்லாம் வேகமாக திரும்பினா அந்த ட்ரைனிங்கில் வேகமாக வந்து உழுவுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக பொதுமக்கள் நிறைய உள்ளவங்களாம் பார்த்துட்டு இருப்பீங்க. இது நம்ம என்னோட முயற்சியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த குளத்தை க்ளீன் பண்ண. அடுத்து எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு குளம் இருக்குது. மற்ற குளம் எங்கே இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது எங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மெயினாக பாம்புலாம் கிராஸ் ஆகுது. பிள்ளை உசனியா ஸ்கூல் போட்டு கமலாய் ஸ்கூல் போட்டு ஸ்கூல் விட்டு போயிட்டு வர பிள்ளைகளோ, பெருமா பெருமா கோயில், அப்புறம் இந்த சைடில் போகிறவங்க எல்லாருமே திருச்சேரி ஷார்ட்டில் போகிறவங்களும் சரி, ரொம்ப பயந்து வர வேண்டியா இருக்குது. இங்கே பெரிய பிரச்சனை பாம்பு பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு சரி பண்ணணும். இந்த படித்துறையே கட்டி கொடுக்கணும்னு தான் நான் கேட்கிறேன். ஆக்சுவலாக அந்த ப படித்துறை குளத்துல உள்ள படித்துறைகள்லாம் கட்டி கொடுக்கணும். இது எப்படி பேர்த்து நிற்கிது. சரி, ஓகே. அடுத்து நம்ம எங்கே பார்க்க போனால் தீன ஹார்ட்வேர்ஸில் அவங்களோட பண்ணை இருக்குது. தீன ஹார்ட்வேர்ஸ் காரைக்கால் அவங்களோட பண்ணை இருக்குது. குலாம் ஐயா ஒரு உள்ள பண்ணை இருக்குது. அதுக்கு பேக் சைடில் ஒரு குளம் இருக்குது. பயங்கரமாக இருக்கும். மழை பெஞ்சுன்னா அந்த இடத்துல ஆட்டோ, நானும் ஆட்டோ டிரைவர், ஆட்டோவில் வந்து போகாதீங்க, எங்கேயாச்சும் தண்ணியில் இறக்கிட போகிறீங்க அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. அவ்வளோ பாம்பு இருக்க கிராஸ் பண்ணக்கூடிய இடம் ஏரியா தான் இது. அந்த குளத்தை பார்ப்போம், அதுக்கப்புறமேல இன்னொரு குளத்தை பார்ப்போம். வேறு இன்னும் மூணு குளம் சொல்லியிருக்கேன், மூணு குளத்தையும் உங்களுக்கு கண்ணால் காமிக்கிறேன். அதுக்கு மேலே குளங்கள் இருந்தால் கண்டிப்பாக அதையும் சுத்தம் பண்ணி சொல்லிட்டேன். எம்எல்ஏ பொதுவாக கேட்டிருக்கேன், அதுக்குள்ளே ஏற்பாடுகள் நீ இது மாதிரி செய்யுங்க ஸ்மெல் நான் பண்ணித்தரேன் அப்படின்றதுக்காக நான் செய்ய போகிறோம். ஃபுல் சப்போர்ட்டாக நீங்களும் இருங்க, நீங்கள் நான் இல்லை. அந்த குளத்தையும் போய் பார்க்கலாம் வாங்க. தி தீரா தீனு ஆடுவர்ஸ்க்கு அவங்க பண்ணைக்கு பேக் சைடில் ஒரு குளம் இருக்குது. ரொம்ப வருஷமாக பயங்கரமான மோசமாக இருக்குது. இது கூட பச்சை பச்சைன்னு பாசியாக இருக்குது, ஓரத்தில் சில குப்பையெல்லாம் கிடக்கு. அங்கே பயங்கரமாக இருக்கும், வாங்க பார்ப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து இந்த பண்ணை அப்படிங்கிற இடத்துக்கு நான் வந்துட்டேன். ஆக்சுவலாக இதுதான் பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் அரச மரம் கூட வளர்ந்துருக்கு பாருங்க. இது வந்து பண்ணை நீட்டாக பார்த்துட்டீங்களா, இது ஒரு பண்ணை, தீன் ஹார்ட்வேர்ஸ் பண்ணை. இது கிட்ட வந்து நம்ம பொட்டாவாக்கியிலேருந்து வரக்கூடிய மெயின் ரோடு. ஆக்சுவலாக இங்கேருந்து இந்தியன் பேங்க்லேருந்து வரக்கூடிய மெயின் ரோடு. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இங்கே ஒரு குளம் இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள் அந்த குளத்தை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாருங்கள். இந்த குளத்தை கண்டிப்பாக க்ளீன் பண்ணி சரி பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ அந்த லாங்கில் காமிக்கிறாங்களா பாருங்களேன், எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? அவ்வளோ எல்லா குப்பைகள், பாட்டிலு, கிளாஸ் பாட்டில், அது இதுன்னு எல்லாமே இங்கே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ எப்படி வந்து அந்த குப்பையை எடுக்கக்கூடிய வராங்களே அவங்க காலையில் எவ்வளோ எப்படி எடுப்பாங்க கையை விட்டு சொல்லுங்கள். இதில் ஒரு பாம்பு கடிச்சிச்சுன்னா என்ன ஆகும்? ஆக்சுவலாக இந்த நிலமையில தான் இருக்குது. இந்த குளத்தை லாங்கில் பாருங்கள் எப்படி இருக்குது. கண்டிப்பாக என்னோட கோரிக்கை, ஆக்டர் இஸ்மாயில் கோரிக்கையாக இதை நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு நம்ம எம்எல்ஏ சொல்லியிருக்காங்க, மரியாதைக்குரிய நாகத்தியாரன் சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கோட முயற்சி நான் எடுக்க போகிறேன். என் கூட பக்க பலமாக நீங்களும் இருக்கிறீங்க, கண்டிப்பாக இதில் வெற்றி அடைவோம். இன்னொரு குளம் சொன்னேன், குட்டைமட்ட குளம் அப்படிம்பாங்க, அந்த குளத்தையும் அங்கே இப்போ பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் சொல்கிறது வந்து என் மருமகனே வந்து ஆக்சுவலாக போயிருக்காப்புல, பைக்கில் தான் இருக்காப்புல. கேட்குறேன், அமீனை இந்த அந்த அங்கே ஒரு குளம் இருக்கே, அந்த குளத்து வழியாக வருவியேன்னு தெரியுமா?
ம் ஆ
வரும்போது என்ன வந்துச்சு கிராஸ் பண்ணும்போது?
கிராஸ் பண்ணும்போது ஒரு பாம்புலாம் வருது.
பயமாக இருக்குது சைக்கிளில் வரும்போது.
பயமாக இருக்குது சைக்கிளில் வரும்போது.
அது
டக் சிரமமாக இருக்குது ரொம்ப.
இந்த குளத்துல உள்ள க்ளீன் பண்ணால் அந்த பாம்புலாம் வராது ஏன்? ஓகேவா? பா பச்சை குழந்தை சொல்கிறது, இந்த பச்சை குழந்தை பாம்பு பாம்பு கடிச்சு ஏதோ ஒரு நல்லது கெட்ட அடிச்சுன்னா யாருங்க பதில் சொல்லுவா? அதுக்கு முன்னாடியே நம்ம செஞ்சவொடனே இது ஒரு எலெக்ஷன் எண்டிங் டைம், ஓகேவா? அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. இந்த எலெக்ஷனுக்குள்ளே எம் மரியாதைக்குரிய நாக தியாகராஜன் ஐயா அவர்கள் நான் கண்டிப்பாக செஞ்சு தரேன், செஞ்சு தந்தால் மட்டும்தான் எனக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்க, எலெக்ஷன் நான் ஓட்டு கேட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக என்னோட ஒரு கோரிக்கையாக இருக்குது, கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. நான் இன்னொரு குளம் சொல்லாமல் அந்த குளத்தையும் போகலாம் வாங்க. இப்போ கொஞ்சம் லென்த்தாக தான் வீடியோ இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வந்து இந்த குட்டைமட்ட குளத்துக்கு வந்துட்டேன். ஒரு காலத்தில் அந்த குளம் வந்து எல்லாம் குளிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் கழுவுவாங்க, எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த பள்ளியாசை குடிப்போற மட்டும் இந்த சுத்தம் பண்ணி வச்சாங்க. சைடில் ஒன்றையும் மரியாதை நல்லா இருந்துச்சு அன்றைக்கி ஒன்றையும் இங்கே பாத்ரூம் போகிறதுக்கெல்லாம் கட்டி வச்சாங்க வச்சுக்கலாம் அந்த இடத்துலலாம். இன்றைக்கி வந்து எவ்வளோ மோசமாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதையும் சரி பண்ணி கொடுக்கணும் எம்எல்ஏ மரியாதைக்குரிய நாகத்தியாகராஜன் ஐயா அந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக மக்கள் நான் சொல்லிட்டு செஞ்சரன்ட்டு இருக்காரு, ஏன்னா நீ மக்கள் பார்க்கணுமே. இது எனக்கு மூணு கோரிக்கை, இந்த மூணு குளம். மற்ற குளம் எங்கெங்கே ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதையும் சேர்த்து நான் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பன்னி அதிகமாக ரொம்ப தொல்லை கொடுக்குது. ஓகேவா? நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து கொல்லையில் வந்து பன்னி வந்து நிறையா சர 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 சரன்னு ஓடியாந்துருது. குளத்து வலையில் ஓரத்தில் தான் வருது ஆக்சுவலாக. அதையும் கொஞ்சம் கட்டுப்பாட்டு கொண்டு வரணும். இப்போ நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, ஒன்றாவது குளம் காமிச்சேன், ரெண்டாவது குளம் காமிச்சேன். இதுக்கு முன்னாடி ஒரு பிளேஸு குட்டைமட்டை குளம் பார்த்தீங்களா, முன்னாடி குளம் இருக்குது. இந்த குளத்தில் நாங்களாம் சின்ன பிள்ளையில குளத்தை பார்த்துருங்க. ஆக்சுவலாக பள்ளியாசைக்கிட்ட தான் இருக்கிறேன். குளம் தான் இருக்குது, குளத்தை காமிக்கிறேன். ஆக்சுவலாக நாங்கள் குளத்துல வந்து குளித்து பயங்கரமாக நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம். நோம்பு டைம்லாம் இப்போ நோம்பு வரப்போது நாங்கள் குளிச்சோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். களை அடங்கும். ஜென்ஸ்லாம் வந்தோன்னா துணி கூட துவைச்சிட்டு போவோம். ஓகே, நம்ம ட்ரெஸ் நம்ம துவைச்சிப்போம், வீட்டில் சிரமம் இல்லாமல் அப்படி பண்ணுவோம். ஓரளவு இந்த குளம் தெளிவாக தான் இருக்குது ஆக்சுவலாக. இதுக்கு பேக் சைடு தான் வந்து அந்த குளம் வந்து கலீஜாக இருக்குது. ஓகேவா? இந்த இந்த இடத்துல பாருங்கள், நிறையா இடையில கூட இதில் வந்து ஏதோ கழுவுறோன்னு சொல்லிட்டு எண்ணெய் கலந்து நிறையா மீன்கள் செத்து போயிடுச்சு. ஓகேவா? இங்கேயும் நிறையா மீன்லாம் இருக்குது ஆக்சுவலாக. இப்போ நான் கூட காமிக்கிறேன் லாங் ஷாட்டில் ஒரு மீன் வந்து பொறி விட்டுட்டு போகிறேன் கூட்டமாக ஆக்சுவலாக. ஆ ஓகேவா? இது யாரோ குத்து எடுத்திருக்காங்க, மீனுக்கு வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க. அது மீன் சா அது முக்கியம் கிடையாது ஆக்சுவலாக நமக்கு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த குளத்தை வந்து மற்றவங்களை வந்து குளிக்கிற மாதிரி இருக்கணும் ஆக்சுவலாக. எனக்கு அதுதான் முக்கியம். இங்கே மேலே வந்து குளிக்கிறதுக்கு மேலே வந்து போட்டிருந்தாங்க, அந்த மேலே வந்து முறையாக பந்தம் மாதிரி போட்டிருந்தாங்க. இப்போ ஆக்சுவலாக அந்த பந்தலே அங்கே இல்லை. ஓகேவா? இல்லை, ரெடி பண்ணுவாங்க ஆக்சுவலாக, ரெடி பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. அந்த செவரெலாம் தேய்ச்சிருக்கு. இந்த இடத்துல வந்து அழகான முறையில் வந்து இதை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி இதில் வந்து எப்போதும் இருக்கிற மாதிரி மக்கள் பயன்படுற மாதிரி இங்கே இருந்தால் சூப்பராக இருக்கும். ஏன்னா வீட்டில் உள்ள சாக்காடெல்லாம் வந்து அங்கேருந்து இங்கே பயங்கரமாக இறங்குது. இங்கே பார்த்துறீங்களா? அங்கேருந்து இறங்குது. கண்டிப்பாக பாருங்கள். மற்ற இடத்துலலாம் இறங்குதா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த ரெண்டு மூணு இடத்துல வந்து சாக்கடை வந்து பயங்கரமாக கொத கொத கொதன்னு இறங்குது. சி, இதை வந்து சரி பண்ணணும் ஆக்சுவலாக, சரி பண்ணி கொடுக்கணும். எம்எல்ஏ ஐயா அவர்கள், நாகத்தியாகராஜன் ஐயா அவர்களும் பள்ளிவாசலில் வந்து இந்த குளத்தையும் நீங்கள் க்ளீன் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்களாம் குளிக்கிறதுக்கு, நாங்களாம் சின்ன பிள்ளையில அவ்வளோ சூப்பராக குளிப்போம். அதுமாதிரி இந்த குளித்து நல்லபடியாக இந்த குளத்தை ரெடி பண்ணி கொடுக்கணுங்கிற மாதிரி தாழ்மையுடன் ஆக்டர் இஸ்மாயில் கேட்டுக்கொள்கிறேன். இதுக்காக நான் முழு முயற்சியாக நிற்பேன் நான். ஓகேவா? இந்த குளம் ரெடி ஆகணும். நிறையா நிறைய மக்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும் அந்த குளம். இந்த குளம் வந்து பக்காவாக ரெடி ஆகணும் அப்படிங்கிற வீடியோ பார்த்துட்டீங்க. எனக்கு தெரிஞ்ச குளத்தை காமிச்சிட்டேன். உங்களுக்கு தெரிய குளம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சொல்லிட்டு பா வீடியோ முடிச்சிடுவோம். கண்டிப்பாக அந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. நீங்களும் நல்லா உங்களை ஆர்டிஸ்ட் பாய்.